வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. நேற்றைய தினம் நான் ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டிருந்தேன். குறிப்பாக சொல்லப்போனால் மன்னார் பகுதியில் 10 வயது சிறுமி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி ஏற்கனவே நான் ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டிருந்தேன். அதை பார்க்காதவர்கள், இன்றைக்கு புதிதாக என்னுடைய காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் வந்து அந்த ஒரு விடயத்தை பற்றி பார்க்கலாம். ஏனென்றால் இதிலையும் வந்து அது தொடர்பான ஒரு கிடைக்கப்பெற்ற அதிரடியான நீதிபதி அவர்கள் விடுவித்த அதிரடியான ஒரு உத்தரவை தான் நான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னராக ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நான் பதிவிட்ட காணொலியில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அந்த மன்னார் சிறுமி தொடர்பாக நான் வெளியிட்ட காணொலிகளில் குறிப்பிட்ட சிலர் வந்து பதிவிட்ட கருத்துக்களை பற்றி நான் சொல்லியிருப்பேன். என்றால் வழமையாக என்னுடைய காணொலிகளில் ஒரு சிலர் தவறான கருத்துக்களை பதிவிடுவார்கள். அதை பற்றி நான் எப்பொழுதுமே கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அந்த குறிப்பிட்ட சிறுமியினுடைய விடயத்துல யாராவது இப்படி சொல்வார்களா, இப்படி எழுதுவார்களா என்கின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்தது. ஏனென்றால் அந்த குழந்தையினுடைய முகத்தில் ஒரு குழந்தை பருவமே மாறாமல் அவ்வளவு மழலை முகமாக இருக்கக்கூடிய அந்த சிறுமிக்கு நடந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி நான் ஆதங்கப்பட்ட ஒரு விடயத்தை சொல்லியிருப்பேன். ஆனால் அதற்கும் வந்து அந்த சிறுமியில் தவறு இருப்பதை போல ஆடையில் தவறு இருக்கின்றது அப்படி என்று சொல்லியெல்லாம் சொல்லுவது வந்து நிச்சயமாக கோபத்தை வர வைக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் வேறு வேறு விடயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற நாங்கள் ஏன் இந்த ஒரு விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாரும் இதனை பெரிதாக பேசவில்லை, யாருமே இதற்காக தங்களினுடைய கருத்தை கொடுக்கவில்லை, இந்த ஒரு சம்பவத்துக்கு எதிராக தங்களினுடைய கருத்தை யாருமே கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு சிறு ஆதங்கம் எனக்குள்ளே இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக நான் நேற்றைய தினம் ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தேன். ஆனால் நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை அதற்கு நீங்கள் எல்லாருமே அவ்வளவு ஆதரவை தருவீர்கள் என்று சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நான் நிதானமாக ஒவ்வொன்றாக வாசித்தேன். நிச்சயமாக சந்தோஷமாக இருந்தது ஒரு பக்கம். ஏனென்றால் இல்லை, ஒரு சிலர் அப்படி இருந்தாலும் அதனுடைய பன்மடங்காக ஆதரிப்போர்கள், நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுவோர்கள், இந்த சமூகத்தின்பால் நன்மையை யோசிப்பவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நான் அறிந்து கொண்டேன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அன்பும் ஆதரவையும் தொடர்ந்தும் தந்து கொண்டிருக்கிறதுக்கு என்னுடைய நன்றிகள். அந்த அடிப்படையில் இந்த ஒரு காணொலியில நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகின்றோம் என்றதை வந்து உடனடியாகவே நாங்கள் அந்த விடயத்துக்குள்ள போகலாம். இந்த தலைமன்னார் பகுதியில் நடைபெற்ற இந்த ஒரு கொடூரமான சம்பவத்தில் வந்து சந்தேகத்தின் பேரில் ஒரு நபரை கைது செய்திருந்தார்கள். ஆனால் எல்லா ஆதாரங்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்தான் குற்றவாளி என்று சொல்லியும் திட்ட தெளிவாக சொல்லக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது மன்னார் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் அவரை வந்து 48 மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யும்படியாக போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர்களும் வந்து 2 நாட்களாக அவரை வைத்து விசாரணை செய்து கொண்டிருந்தார்கள். அதன் பின்னராக நேற்றைய தினம் முதல் முதலாக அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு விசாரணை வந்து நேற்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் போது அந்த குற்றவாளியின் சார்பாக எந்த ஒரு சட்டத்தரணிகளும் அவங்க வந்து ஆஜராகவில்லை. அந்த நீதிமன்றத்தில் வந்து யாருமே முன்னிலையாகவில்லை என்று சொல்லியும், அது மட்டுமல்லாமல் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டத்தரணிகளுமே அந்த சிறுமி சார்பாக அங்கு முன்னிலையாக இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவரை விசாரணை செய்த வேளையில வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து, அந்த நபர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு அந்த சிறுமியை உட்படுத்தவில்லை என்று சொல்லியும் அவரை கழுத்து நெரித்து கொலை செய்ததுதான் தான் என்று சொல்லியும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதாவது அந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனையில தட்ட தெளிவாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரும் இவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு நான் உட்படுத்தவில்லை, ஆனால் கழுத்து நெரித்து நான் தான் கொலை செய்தேன் என்று சொல்லி ஒரு விடயத்தை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். இதன் நிமித்தமாக நீதிபதி வந்து ஒரு கருத்தொன்றை, ஒரு தகவல், ஒரு விடயத்தை வந்து அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த ஒரு சம்பவத்தில் இரண்டாவதாக மூன்றாவதாக யாராவது நபர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலையும் இந்த வழக்கை வந்து விசாரணை செய்யும்படியாக, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை வந்து விசாரிக்கும்படியாக போலீசாருக்கு நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த வழக்கு விசாரணையினுடைய முடிவில் நீதிமன்றத்தினுடைய அந்த முடிவு பகுதியில் வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், நீதிபதி அவர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்குக்கு எவ்வளவு கூடிய சீக்கிரம் தன்னுடைய தீர்ப்பை கொடுக்க இயலுமோ அவ்வளவுத்துக்கு சீக்கிரம் தான் இதற்கான பதிலை, இதற்கான உத்தரவை, இதற்கான தீர்வை வந்து கொடுப்பதாகவும் நீதிபதி அவர்கள் அந்த மன்றில் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக நான் நேற்றைய காணொலியில சொல்லியிருந்தேன், உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்கள், என்னால் இந்த ஒரு விடயத்தை உங்கள் மத்தியில் எடுத்துக்கொண்டு வர முடியும், இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை உங்களுக்கு ஏற்படுத்த முடியும். அது போலவே ஒவ்வொருத்தராலையும் ஒவ்வொரு விடயம் முடியும். அதாவது சட்டத்தரணிகளால் வந்து என்ன முடியுமோ அதை அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். அந்த நபர் சார்பாக யாருமே ஆஜராகாமல் அந்த சிறுமி சார்பாக ஆஜராகி இருக்கிறாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கான ஒரு வழிதான் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது இப்படியாக அது போலவே நீதிபதி அவர்கள் எவ்வளவு விரைவாக தான் தீர்ப்பை கொடுக்க இயலுமோ அவ்வளவுத்துக்கு விரைவாக தீர்ப்பை கொடுக்கின்றேன் என்று சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படியான மாற்றங்களை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்றதிலையும் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றதுதான் உண்மை. அது மட்டுமல்லாமல் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான முக்கிய காரணமாக தற்பொழுது பேசக்கூடிய ஒரு விடயம் இந்த போதைப் பொருள் பாவனை. போதைப் பொருளை பாவிக்கக்கூடியவர்கள் வந்து நிச்சயமாக அவரினுடைய தாய், மனைவி, பிள்ளை, சகோதரி என்று சொல்லி வித்தியாசம் காண தெரியாதவராக இருக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். அவர் வந்து அந்த நிலைமையில தன்னுடைய சுயதன்மை இழந்தவராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஆகவே அப்படி போன்றோர்கள் நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு பாரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், ஒரே சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, எங்கே இருக்கிறார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல 4 இளைஞர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது போதைப் பொருளான ஹெரோயின் போதைப் பொருளை உள்ளெடுக்க வெளிக்கிட்ட அந்த சமயத்தில் அவர்கள் பிடிபட்டிருக்கின்றார்கள். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில இருபாலை வீதியில வந்து இருக்கக்கூடிய ஒரு ரகசிய இடம் ஒன்றை இந்த இளைஞர்கள் போதைப் பொருளை உள்ளெடுப்பதற்காக அவர்கள் அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள் என்று போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்த போலீசார் 4 இளைஞர்களை அனைத்து ஆதாரங்களுடனும் வந்து அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து 5 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் அதனை உட்செலுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஊசியுடனும் அவர்களை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில அந்த போதைப் பொருளை தாங்கள் குருநகர் பகுதியில வசிக்கக்கூடிய ஒருவரிடம் இருந்துதான் பெற்றதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது அந்த குருநகர்ல இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருளை விநியோகம் செய்தவரை வந்து போலீசார் அடையாளம் கண்டிருக்கிறதாகவும் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தற்பொழுது முன்னெடுத்திருக்கிறதாகவும் போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இப்படியான விடயங்களை இனிமேல் எங்களுடைய தமிழர் பகுதியில் நடக்கிறதை நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும். காரணம், இந்த போதைப் பொருளினுடைய ஆதிக்கம் என்றது ஒரு காலத்தில் எங்களுடைய தமிழினத்தையுமே ஒட்டுமொத்தமாக ஒரு வேறு பாதைக்கு கொண்டு சென்று எவ்வாறு கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஓங்கி இருந்ததோ அது அப்படியே தலைகீழாக மாறி முற்றுமுழுதாகவே அழிந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கே யாரெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அவர்களை பற்றி நீங்க யோசிக்க தேவையில்லை. அதாவது அதனால எங்களுக்கும் அவர்களுக்குமான உறவு கட்டு விடுமோ அப்படியெல்லாம் நீங்க யோசிக்க தேவையில்லை. உங்களுடைய நண்பர்களாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் உடனடியாக அதில் இருந்து அவர்களை மீட்கிறது தான் உங்களுடைய வேலையாக இருக்குமே தவிர அது குடந்தை போவது கிடையாது. ஆகவே யாரெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இப்படியான பழக்கங்கள்ல இருக்கிறாங்களோ உடனடியாக அவர்களை மாற்றுவதற்கான வழிமுறைகளை செய்யுங்கள். இதனை நான் அந்த இடத்துல தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.